உங்களுடைய செயல்பாடுகள் அப்படியே நடக்கும். இந்த ஆற்றல் படைத்த நீங்கள் கை கால் ஓச்சல், கை கால் வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, அதிக யோசனை, இதெல்லாம் உங்களை பாதிக்க வைக்கும். வணக்கம். அன்பிலும் உயர்ந்த அறிவிலும் சிறந்த ஞான மார்க்கத்தையே தன்னுடைய மார்க்கமாக கொண்டு வாழ்கின்ற கும்பராசி நேயர்களே, உங்களிடம் யாருமே புகழ்ந்து பேசி கிட்ட வர முடியாது, இழிவாக பேசியும் கிட்ட வர முடியாது. உங்களுக்கு நீங்களே ஒரு சுய கௌரவம் உள்ள நீங்கள் உங்களை புரிஞ்சவங்க மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும், எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் உங்களோடு அவர்கள் புரிந்து கொள்ள ஆற்றல் அடைந்துட்டா உங்களை விட வேற ஒரு நட்பு எவருக்கு தேவையில்லை. நீங்கள் எப்பொழுதுமே நற்குணங்கள் நிறைந்திருந்தாலும் சிலர் செய்கின்ற தவறுகளை அங்கேயே நீங்கள் ஃபில்டர் பண்ணிடுவீங்க. ஏன்னு கேட்டால் அன்னப்பறவை போல் உள்ள நீங்கள் உங்களுக்கு சரி தப்பு என்னன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். புரியறதுனால உங்களுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு நல்லதாக இருக்கும், ஏற்காதவங்களுக்கு அது சிறப்பை தராது. அதே நேரத்தில் இன்று வீடு வாசல் கட்டுறது, உள்ள உங்களுக்கு வந்து அதற்கான முயற்சிகள் செய்வது, அதற்கான செலவுகள் செய்வது, இதெல்லாம் இப்போ வரும். உங்களுடைய குடும்பத்தில் வந்து இன்றைக்கி எதிர்பாராத விதமான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுடைய ஆயுள் பலமும் உங்களுடைய ஆத்மார்த்தமான எண்ணங்களும் உங்களுக்கு சிதைவடைவது போல் இருக்கும். ஆனால் சுத்திகரிக்கப்படுகிறது. ஏனென்றால் எட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன செய்கிறார்னா சுத்தம் செய்வார். அவர் எப்படியும் உண்டி இல்லை, நடக்க நடக்காது, முடிய முடியாதுன்னு சொல்கிறவர் தன்மை வாய்ந்தவர் தான் கேது பகவான். உங்களுடைய பாட்டி வர்க்கத்தை சார்ந்த பெண் வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நினைவூட்டுங்கள். ஒரு சின்ன குழந்தைகளுக்கு ஆடை ஆபரணங்கள் எடுத்து வச்சு படைப்பாங்கல்ல, அதை படைங்க. உங்களுடைய கன்னிமார்கள்னு சொல்லக்கூடிய சப்த கன்னிமார்களுக்காக நீங்கள் பூஜை பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் உங்களையெல்லாம் ஆராதனை பண்ணுவாங்க. எல்லோரும் ஆராதிக்கிற பக்குவத்தில் நீங்கள் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்கள் தான தர்மத்தின் மூலமாக தான் உங்களை நீங்கள் வாழ வைக்குமே முடியுமே தவிர, நீங்கள் வே எல்லாமே வந்துடும், எல்லாமே கிடைச்சிடும்ன்ற எண்ணத்தில் இருக்காதீங்க. ஏன்னு கேட்டால் அப்படி ஒரு எண்ணம் நினைவு உங்களுக்கு வரும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் உயர்ந்த நிலையில் தான் இருக்கும். அந்த திட்டம் இப்பொழுது பாதிப்பை தரும். ஏனென்றால் அங்கே சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கார். ரெண்டாவது இடத்தில் வக்கர நிலையில் ராகு இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் வக்கர நிலையில் இருக்கிறதுனால ஒருவர் ஒருவர் போட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. ரெண்டு கிளாஸ் ஆகும். வக்கர நிவர்த்தி ஆன பிறகு அது கரெக்டாக வந்து ஒன்றோட ஒன்று மோதும். ஆகினால் முன்கூட்டி எச்சரிக்கையாக இருங்கள். இந்த மாதம் கும்பராசி நேயர்களுக்கு எச்சரிக்கைக்காக உள்ள மாதம் என்பதை உணருங்கள். ஏனென்றால் ஏழில் இருக்க சூரியனும் சரி, உங்களுடைய வீட்டிற்கு நாலில் இருக்கின்ற குரு பகவானும் செவ்வாய் பகவானும் அங்கே இருப்பதும் சரி, உங்களை நல்ல பூஸ்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை இழுத்து கொண்டாந்து நிறுத்திடும். அதுக்கு கவனமாக இருங்க. உங்களுடைய மனசு ரொம்ப தூய்மையானது இருந்தாலும் அந்த மன தூய்மையில் நிறைய துயரங்களும் கஷ்டங்களும் உடையவர்கள் வந்து செய்திகள் சொல்வதும் அவர்கள் படுவதை நீங்கள் கவனிப்பதும் உங்களுடைய மனதை பாதிப்புக்கு உள்ளாக்கும். எல்லாருக்காகவும் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வேண்டிக்கிறீங்களோ, அதாவது உங்கள் பிறருக்காக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. பிறரை எப்பொழுதும் குறை சொல்லாதீங்க. குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை. நீங்கள் பெரும்பாலும் குறை சொல்லுவதை விட்டுவிட்டால் நீங்கள் தான் உயர்ந்தவங்க. இந்த குறை சொல்வதால் நீங்கள் சரியான இடத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியாது, நின்றுடுறீங்க. அதுதான் அதில் உள்ள விஷயம். எல்லா விஷயங்களும் நல்லா தெரிந்து நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது அப்படியே பலிக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் அப்படியே நடக்கும். இந்த ஆற்றல் படைத்த நீங்கள் கை கால் ஓச்சல், கை கால் வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, அதிக யோசனை, இதெல்லாம் உங்களை பாதிக்க வைக்கும். ஏன்னு கேட்டால் அந்த உடலுக்குள்ளே இருக்க அந்த இரத்த நாளங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஈரல்னு சொல்லுவாங்கள்ல, எலும்புக்குள்ளே இருக்கிறது, அதில் போகக்கூடிய இரத்தம், அதில் உள்ள ஒரு சிவப்பு அணுக்களும் காற்றும் சரியில்லாத பலம் குறைவாக இருக்குது. அது இந்த நேரத்தில் அப்படி இருப்பதனால் உங்களுக்கு நிறைய சிரமங்கள் வர வாய்ப்புள்ளது. ஆகையினால் கவனமாக சொல்லாலும் உங்களுடைய செயலாலும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை பக்குவப்படுத்தி கொண்டால் மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் பிறர் சொல்லால் நான் தாக்கப்படுறேனேன்ற ஒரு வார்த்தை சொல்லுவீங்க. ஆனாலும் பிறர் உங்களை தாக்குவதால் அவங்களுக்கு தான் பாதிப்பே தவிர உங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் ஒரு தவறான எண்ணத்தோடு தான் உங்களை பார்க்குறாங்க, அவங்க தவறான எண்ணத்தில் பேசுகிறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்களுடைய குணம் அது, நம்மளுடைய குணம் அது அல்ல. அப்படி நம்மளை நாம் உணர்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக உயர்ந்ததாக இருக்கும். இந்த பனிரெண்டு ராசிகளிலே இந்த கும்பராசி தான் சிறந்த ராசி. ஏன்னு கேட்டால் அது வரவு கூடிய ராசி. ஆனால் வரவு கூடிய ராசி அதே வரவு வருவதால் தான் செலவு செய்கிறோம். அந்த வரவும் செலவும் பார்த்து தான் இந்த உலக வாழ்க்கையை நிர்ணயிக்கிறோம். அது ஒரு மேஷத்துக்கு ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருந்தாலும் சரி, ஏழுக்குடைய சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அவன் போய் பன்னெண்டில் போய் நீச்சமாயிடுறான் மீனத்தில், அதாவது உச்சமாயிடுறான். அந்த புதன் நீச்சமாயிடுறான். அந்த தைரியத்துக்குடையவன் நீச்சமாகறான், பணம் கொடுக்குறவன் உச்சமாகறான். இந்த தைரியம் இல்லாத வரவு என்ன ஆகுனாக்க செலவாகிறதுனால இந்த கும்பராசியானது பாதிக்கப்படுது. இந்த பாதிப்பை தான் நீங்கள் என்னென்னா ஒன்று உற்று நோக்கி புரிந்து கொள்ள முடியாமல் வருது போகுது, ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னுங்க. அது இன்றைக்கி ராகு அங்கே உள்ளே இருக்குது. வேறு ஏதாவது எதிர்பார்க்கிற பணம், மூதாதையர்களுடைய பணம் ஏதேனும் வருமான்ற கேள்வியும் உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கேள்விக்கு பதில் என்னவென்றால் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மத்தை பொறுத்தது. பசுவுக்கு நல்ல விதமாக ஒரு பச்சரிசியை வச்சு, அந்த வாழை இலையில் பச்சரிசியை வச்சு வாழைப்பழம் வச்சு அதை கோமாதா பூஜைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை செஞ்சு அதை நீங்கள் போடுங்க, அதை கொடுங்க, கையில் கொடுங்க. அந்த கையில் கொடுக்கும்போது அது கோமியம் வெளியே வரும். அந்த சிறுநீரகத்தை எடுத்து ஒரு டம்ளரில் பிடிச்சி வீடுங்களில் தெளித்து விடுங்க. நீங்கள் சிரசில் கூட தெளிச்சிக்கலாம். ஒரு நபர் என்ன கேட்டாங்க, ஏங்க கோமியத்தை குடிக்கலாமான்னு. அதில் ஒன்றும் தவறு இல்லையே, அதுவும் ஒரு மருத்துவம் தான். ஏன்னு கேட்டால் பசு கோமியம் பஞ்சகாவியத்தில் ஒன்று. பசு சாணம், பசு கோமியம், பசுவை சார்ந்த பால், நெய், அதோடைய தயிர், இந்த அஞ்சையும் சேர்ந்து தான் அது மருத்துவத்திற்கு மிக உயர்ந்த பஞ்சகாவியம்னு சொல்லுவாங்க. இந்த மருந்தை நீங்கள் குழந்தை இல்லாதவர்களுக்கு கொடுத்தா சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த பசுவுக்கு செய்யக்கூடிய தர்மங்கள் செய்து வந்தால் நீங்களே ஒருத்தவங்களுக்கு திருநூறு அள்ளி கொடுத்தா கூட அவங்க சிறப்பாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கௌரவமான நல்ல பழக்க வழக்கத்துக்கும் நல்ல நெறிமுறைகளுக்கும் உட்பட்ட நீங்கள் இந்த காலத்தை நல்ல காலமாக எண்ணி பயன்படுத்துங்கள். உங்களுடைய உழைப்பில் நீங்கள் கவனம் வைங்க. உங்களுடைய உழைப்பு தான் உங்களை உயர்வு தரும். உங்களுடைய உழைப்பில் வருகின்ற ஆற்றலும் திறமையும் உங்களுக்கு நிறைய செலவாகும். கவலையப்படாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ செலவாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வரவு வருதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக வரும். ஆனாலும் சிக்கனம் பிடித்தவர்கள் அவர்களுடைய வருமானமோ அவர்களுடைய பொருளாதாரமோ நிறைஞ்சிருக்கும். யாருக்கும் பயன்படாது, அவர்களுக்கும் பயன்படாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கும்பராசி நேயர்கள் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருங்கள். பிறரை பார்க்காதீர்கள், உங்களை பாருங்கள். உங்களுடைய உடல் உபாதைகளுக்கு வைத்தியமே நீங்கள் சொல்லக்கூடிய அட்சரங்களும் உங்களுடைய தவம்தான். பசுக்கு தான தர்மங்கள் செய்யுங்கள். எளியவரை யாரும் குறை சொல்லாதீர்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திலே உயர்ந்த நிலையில் உள்ளவங்க. நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டா இந்த பிரபஞ்சம் உங்களை அவ்வளோ அழகாக உயர்த்தி செல்லும். நீங்களே எல்லோருக்கும் கும்பமாக இருந்து எல்லாருக்கும் சரியான நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பக்குவம் உடைந்தவர்கள். நீங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து உங்களையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.